எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் we three man channel. என்னடா நடக்குதுங்க? நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் முருகன் இந்த மலை யாருக்கு சொந்தமானது? ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அதுலேயே தெளிவான ஆதாரங்கள் கொடுத்து இந்த மலை வந்து திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சொந்தமானது, முருகனுடைய முதல் வீடாகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கான ஆதாரமும் அதை கொடுத்துருந்தோம். ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒன் ஃபார்ட்டி ஃபோர், அதாவது முருகனுக்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட கவர்மெண்ட்னா அது நம்ம திராவிட மாடல் அரசு கவர்மெண்ட் தான். அப்படி போயிட்டு இருக்கு இந்த உலகம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு நாளாக ரொம்ப சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. முருகனை முருகன் மலையை வந்து காப்பாத்துறதுக்காக இந்து முன்னணிங்கிற அமைப்பும் பாஜகவும் சேர்ந்து நிறைய விஷயங்கள் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க இன்னைக்கு, அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி இன்று அறிவிச்சிருக்காங்க. ஆனா அந்த போராட்டத்தை நடத்த விடாமையே அங்கங்க அங்கங்க பாஜக நிர்வாகிகள், இந்து முன்னணி நிர்வாகிகள், மக்கள், போராடத்தை நினைக்கிற மக்கள் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம காவல்துறை. இது என்னங்க நடந்துகிட்டு இருக்கு? முருகனுக்கு எதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர்? இந்த கோவில்ங்கிற ஒரு விஷயத்துல ஏன் இவ்வளவு விஷயத்த நீங்க வஞ்சிக்கிறீங்க? இந்து மக்கள்லாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் நல்லா ஒத்துமையா தானே இருக்கும். அங்க ஒரு விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே அதை சொல்லும் போது அந்த விஷயத்தை முறைப்படுத்தி அதை சரி பண்ணி மக்களிடையே எந்த பிரச்சனையும் நிலவாம பாத்துக்கிறதான கவர்மெண்டுடைய வேலை. அதை விட்டுட்டு போராட அறவழியில உண்மையாகவும் நேர்மையாக போராடுற மக்களை கைது செய்றீங்க. எதுக்கு இந்த ஒரு விஷயம்? சரி, ஓகே, நீங்க வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கீங்க, அதனால போராட்டம் நடத்தக்கூடாது. எதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டீங்க? என்ன காரணம்? அதுக்கு சொல்லுங்க. காரணமே சொல்லாம போராட்டம் முறையா போராட்டம் நடத்துற மக்கள் மீது நீங்க எப்படி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு மக்களை அடக்குமுறை கொண்டு அடக்குறீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சு. மதுரையில மட்டும்தான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடைன்னு சொன்னீங்க. ஆனா தமிழகத்தில் உள்ள அனைத்து ஊர்கள்லையும் அந்தந்த மக்களை போராட நினைத்து போராட வருவதற்காக இருந்த மக்கள் எல்லாத்தையுமே கைது செஞ்சிருக்கீங்க. இது என்ன ஒரு அரசாங்கம், என்ன ஒரு இது? நான் திராவிட மாடல் அரசு கேள்வி கேட்கணும் அப்படிங்கறதுக்காக நான் வரல. நீங்க பண்றது தப்பு, அதை கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலை இங்க உருவாக்கப்பட்டிருக்கு. மக்களிடையே இரண்டு மதத்திற்கிடையே பிரச்சனை என்றால் அந்த மக்களை கூப்பிட்டு சமரசமாக பேச வேண்டுமே தவிர நீங்க இப்படி அடக்குமுறை கொண்டு காவல்துறையை வைத்து மக்களை வந்து அடக்குவது வந்து மிகவும் தவறு. முருகன் மீது, முருக பக்தர்கள் மீது கை வைப்பது உங்கள் அரசாங்கத்துக்கே ஒரு கேள்விக்குறியாகும். ஏன்? ஓகே, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கும், மதுரையில் ஒன் ஃபார்ட்டி போட்டிருக்கும் போது அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சிக்கு மட்டும் அனுமதி கொடுத்தது எப்படி? ஊர்வலமாக நடந்து சென்று ஆஹ் மதுரையை சுத்தி வந்தார்களே, அதற்கு அனுமதி கொடுத்தது எப்படி? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், இந்த மக்களுக்கு ஒரு நியாயமா? இந்து மக்கள் அனைத்து மக்களும் ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறதுனாலதான் இந்து மக்கள் எப்போதுமே சமரசமா இருக்காங்க. இந்த இஸ்லாமிய மக்களும் சரி, கிறிஸ்தவ மக்களும் சரி, அதுல அனைவரும் ஒன்னாதான் இருக்காங்க. ஆனா ஒரு சில தீவிரவாத அமைப்புகள் சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி மக்களிடையே மத பிரச்சனை ஏற்படுத்த முற்படுகிறார்கள். இதை உடனே தடுத்து நிறுத்தணும். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையை நிக நீக்கணும். தைப்பூசத்துக்கு மிக விரைவில் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. மக்களிடையே பிரச்சனை நிலவி மத பிரச்சனை ஏற்படுத்தாதீங்க. அனைத்து மக்களும் ஒன்னா இருந்து வழிபடணும். இது திருப்பரங்குன்றம் மலை முருகனுடைய மலை தான், அதை எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, இந்த முப்பாட்டை முருகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா எங்க போனேன்? எனக்கு என்னுடைய கேள்வி அதான். எங்க எங்கள் முருகன் முப்பாட்டன் முருகன் சொல்லி தெரிஞ்சில, அந்த குரூப் எங்க? அவங்க எல்லாம் எங்க போனீங்க? அதெல்லாம் தாண்டி கடவுள் எதிர்ப்பு கொள்கையை மட்டும் நாங்க வந்து ஏற்கல அப்படின்னு சொன்ன ஒரு கட்சி, புதுசா ஆரம்பிச்ச கட்சி, அந்த கட்சி எங்க? உங்க கட்சிக்காரங்களே ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு இருபது பேர் சென்று உங்க கட்சி கொடியை போட்டு, எந்த கட்சி என்றால் தமிழக வெற்றி கழகம், அந்த கட்சி கொடியை போட்டுக்கொண்டு இது முரு முருகனுக்கு சொந்தமான மலை கிடையாது, இஸ்லாமியனுக்கு சொந்தமான மலை என்று சொல்கிறார்கள். இதை ஏன் நீங்க கண்டிக்க மாட்டீங்க? இப்படி முருகனை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு முருகனை வந்து இது பண்ணிக்கிட்டு முப்பாட்டன் சொல்லிக்கிட்டு இருந்த கட்சி சில கட்சிக்காரர்கள் எங்க? நாம் தமிழர் கட்சிங்களா எங்க போனீங்க? கேட்டா நீங்களும் இஸ்லாமியருக்கு ஆதரவா பேசுறீங்க. மக்கள் விழித்து கொண்டாங்கன்னா இங்க ஒருத்தருமே இருக்க முடியாது. அதை புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த நாடு, இந்த மக்கள் அனைவரும் சமம் என்கிற மிகப்பெரிய தத்துவத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதை நீங்க சொன்னா மட்டும் பத்தாத, மற்ற கட்சிக்காரங்க செஞ்சு காட்டுங்க. இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை, கடவுளுக்கு ஒரு பிரச்சனைனா பாஜகவும் இந்து முன்னணியும் தான் வரணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. மக்கள் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை சரி பண்ணி உடனே நீங்க இது பண்ணணும். திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கு சொந்தமானது, இது எங்கள் மலை, அதை நாங்கள் எந்த இடத்துல விட்டு கொடுக்க மாட்டோம். வெற்றிவேல் வீரவேல், வீரவேல் வெற்றிவேல். தமிழ் மக்களிடையே சில தீவிரவாத அமைப்புகள் மதத்தின்பால் அரசியல் செய்கின்றன, மக்களை தூண்டிவிட்டு அரசியல் செய்து வருகின்றன. இதை உடனடியாக அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுத்து அந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து அந்த தீவிரவாத அமைப்பை தடை செய்ய வேண்டும். அனைத்து மதங்களும் இங்கு சமமாக வாழ்கின்றன. இந்த மக்கள், இந்த மண் எல்லாம் ஒன்றாக இருக்கின்றன. இந்த மலை முருகனுக்கு சொந்தமானது, அது எந்த மாற்றமும் இல்லை. அதனால் தேவையற்ற அரசியல்களை செய்வதை நிறுத்திவிட்டு, மதம் என்றைக்குமே மனிதரிடையே பிரச்சனை ஏற்படுத்தும். ஆனால் அவரவர் மதம் அவரவருக்கே, எம்மதமும் சம்மதம், எம் மதத்தை யாரும் இழிவு செய்யாத வரைக்கும் என்ற கோட்பாடுடன் சொல்லிக் கொள்கிறோம். இந்த முருகன் அனைத்து மக்களுக்கும் பொதுவான கடவுள்தான். ஆனால் அந்த முருகனே அங்கே இருக்கக்கூடாது, இது இந்த மலை அவருக்கு சொந்தமானது இல்லை என்று நீங்கள் சொல்லும் போது அந்த முருகனை நீங்கள் பொதுவாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் தெரிய வருகிறது. அப்போ அப்படிப்பட்ட உள்ளவர்கள் அந்த மலைக்கு சொந்தமானவர்கள் கிடையாது. இந்த மலை என்றுமே திருப்பரங்குன்ற மலை முருகனின் முதற்படை வீடாகும். இந்த மண்ணும் இந்த மக்களும் ஒரு நாள் விழித்து கொண்டால் இந்த திறனற்ற அரசாங்கம் மிகப்பெரிய சரிவு பாதையை நோக்கி போகும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.